த தமிழ்நாடு அரசின் சார்பில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அரசாணை போட்டிருக்காங்க. நெடுஞ்சாலைத்துறையில் எஸ்சி எஸ்டி பின்னடைவு காலி பணியிடங்கள் கண்டறிந்து அதை நிரப்பப்பட வேண்டும் என்று அரசாணை ரெண்டாயிரத்தி பதினே பதினாறில் போட்டாங்க. அந்த அரசாணையின்படி எல்லா ந அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க சொல்லி, நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுக்க சொல்லி நெடுஞ்சாலைத்துறை தலைமை அலுவலகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் கடிதம் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தென்கா திருநெல்வேலி கண்காணிப்பு பொறியாளர் நெடுஞ்சாலை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு திருநெல்வேலி அவர்களின் க அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள்ளே நாலு மாவட்டங்கள், அஞ்சு இப்போ அஞ்சு ஆயிருக்கு, நாலு மாவட்டங்கள் இருக்குது. கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம். இப்போ இப்போது தென்காசியும் சேர்ந்துருக்கு. இவங்க கண்ட்ரோலில் பதினே பதினேழு பதிவு எழுத்தர் பணியிடம் நிரப்பப்படணும். அப்புறம் திருநெல்வேலி கோட்டை அழகில் ஒரு ஆறு பணியிடம், ஆறு ஓஏ அலுவலக உதவியாளர் பணியிடம், தூத்துக்குடியில் ஒரு பணியிடம் இருக்குது. நாகர்கோவில் கோட்டை அலகில் ரெண்டு டிரைவர் பணியிடம், அதுவும் நம்ம கண்காணிப்பு பொறியா பொறியாளர் தான் நிறைவேற்றணும். அப்போது கண்காணிப்பு பொறியாளர் க கட்டுப்பாட்டுக்குள்ளே பதினேழு ஆர்சி போஸ்ட்டும் ஆறு ஓஏ போஸ்ட்டும் அப்புறம் ரெண்டு ஓட்டுநர் பணியிடமும் இன்னும் நிரப்பாமல் இருக்குது. இத்தனை வருஷமாக ஏழு ஏழு வருஷத்துக்கு மேலே நிலுவையில் வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு காரணம் சொல்லி காரணம் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த இங்கே எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. வன்கொடுமை, இது அரசு வன்கொடுமையாகவே பாதிக்க, அரசு அதிகாரிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வன்கொடுமையாகவே நாங்கள் கருதுகிறோம். இதை வந்து அரசு கவனத்தில் கொள்ளணும். ஐயா மு க ஸ்டாலின் அவங்க கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த பணியிடத்தை நிரப்புறதுக்கு ஒரு தெளிவான ஒரு காலக்கெடு நிர்ணயம் செஞ்சு ஒரு உத்தரவு வழங்கணும்னு நாங்கள் பணியோட தமிழக அரசை கேட்டுக்கிறோம். அந்த பணிகளில் தொய்வு இருக்குது, அதை ஒரு காலக்கெடு நிர்ணயம் செய்யணும். தமிழக அரசே வந்து காலக்கெடு நிர்ணயம் செய்யணும். இத்தனை இத்தனை ஆண்டுக்குள்ளே ஃபில்லப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லணும். இது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.